மக்களே, மனிதன் அப்படின்னு இருக்கக்குள்ள பொதுவா வந்து மிருகங்களுக்கு ஐந்து அறிவு இருந்தாலும் அந்த மிருகங்கள் வந்து இப்ப காகத்தை வந்து பாத்தீங்கன்னா அது தனியே வந்து சாப்பிடாது, அது தன்னோட இனத்தை அழைச்சி தான் வந்து அது சாப்பிடும். அதே போல வந்து நம்ம வேற சில மிருகங்களை பார்த்திருப்போம். முக்கியமா தாய்மை அப்படின்னு இருக்கக்குள்ள மனிதர்களோ அல்லது மிருகங்களோ அந்த தாய்மை என்றது ரொம்ப புனிதமானது. தாய் ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நாய் வந்து தாய் வந்து குட்டி இருக்கும் பட்சத்துல தான் சாப்பிடாம அந்த குட்டிக்கு வந்து சாப்பாடுகளை எவ்வளவு தூரமா இருந்தாலும் கொண்டு போய் கொடுக்கும். குட்டிக்காக சாப்பாடுகளை வந்து தேடும். அப்ப அப்படி இருக்கக்குள்ள ஒரு தாய்மை இருக்கிற ஒரு நாயை வந்து அஞ்சறிவு இருக்கிற ஒரு ஜீவனை வந்து ஆஹ் இவ்வளவு தூரம் இருக்கும்னா கண்டிப்பா மனிதர்கள் அதுலையும் பெண்கள் அதுலையும் தாய்மை உள்ளம் கொண்டவர்கள் தாய்மார்கள் அப்படின்னுக்குள்ள அந்த சாப்பாட்டு விடயத்துல விளையாட மாட்டாங்க. அப்படி யாராவது பசியோட இருந்தா அதை பொறுத்து கொள்ள மாட்டாங்க. சாப்பாடு விடயத்துல யாராவது ஒருத்தங்க அசிங்கமா பேசினா யாரா அப்படிப்பட்டவங்க உடைஞ்சு அழுதுருவாங்க. அஹ் Kani அவர்களுக்கு நடந்த உச்சக்கட்ட ஒரு அவமானம், ஒரு கேவலம். அதே நேரத்துல Sabarinathan அவர்களை வந்து இவங்க பண்ற ஒரு மன டார்ச்சர் இருக்கு பாருங்க, மன உளைச்சல் இருக்கு பாருங்க, சத்தியமா பொறுத்து கொள்ள முடியாம இருக்கு. சரியா? இது வந்து சாண்ட்ரா அப்படின்ற ஒரு அரக்கியத்தான் வந்து சாண்ட்ரான்ற ஒரு மனிதரை தாண்டி ஒரு அரக்கி, சாண்ட்ரான்ற ஒரு அரக்கி, விஜே பார்வதி என்ற அரக்கி. சோ இவங்களுடைய கேடுகட்ட சிந்தனைகள் எவ்வளவு தூரம் இவனுங்க வந்து இறங்கி பண்ணக்கூட கூடிய நபர்கள். ஒருத்தரை வந்து பிடிக்கலைன்னா எவ்வளவு தூரம் இந்த மிருகங்கள் மிருகங்கள் கூட வந்து அவ்வளவு தூரம் பண்ணுவான்னு தெரியல. இத்தனை கேமரா இருக்கு, இத்தனை கோடி பேர் பாக்குறாங்க, இவங்களுடைய சொந்தக்காரங்களும் பார்ப்பாங்க. அதை தாண்டி இவ்வளவு தூரம் அசிங்கமா பேசுறாங்க, அசிங்கமா பண்றாங்க அப்படின்னு நினைக்கக்குள்ள இது வந்து இத இந்த ஷோவை நடத்துற Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கே இவங்க வந்து அவர் ஒரு பொருட்டா பார்க்கல அப்படின்றதான் காரணம். ஏன்னா கமல்ஹாசன் அவர்கள் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தி இருந்தா அதுல இப்படியான விடயங்களை பண்ணியிருப்பாங்களா, இப்படியான விடயங்களை பேசியிருப்பாங்களான்றது சந்தேகம் தான். ஏன்னா தெலுங்குல வந்து நாகார்ஜுனா சார்ட்ட இதெல்லாம் நடக்காது. முக்கியமா சாப்பாடு விடயத்துல யாராவது விளையாடுனா அங்க முடிஞ்சு கதை. சரியா? ஆனா இங்க வந்து அதுவும் தமிழர்கள் அப்படின்னு இருக்கக்குள்ள தமிழர்களோட மிகப்பெரிய ஒரு பண்பாட்டுல ஒண்ணு வந்து இந்த சாப்பாடு விருந்தோம்பல்ன்றது. அதுக்கு பேர் போனவர்கள் கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள், எம்ஜிஆர் சார் அவர்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு யாராவது போனா கூட எந்த மொழிக்காரங்களா இருந்தா கூட ஃபர்ஸ்ட் வந்து கேப்டன் அவர்கள் கேட்கறது வந்து சாப்பிடுங்க அப்படின்னு போட்டு வயிறு நிறைய சாப்பாடு போட்டுட்டு தான் என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இலங்கை தமிழர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க கேப்டன் அவர்களை ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பார்க்க போவைக்குள்ள ஃபர்ஸ்ட் அந்த மனுஷன் போட்ட சாப்பாடு தான் இப்ப வரைக்கும் எங்களுக்கு ஞாபகத்துல இருக்கு. யாரா இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனா இந்த மனிதர் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு வந்து சொன்னார் அப்படின்னு. அப்ப அப்படி பேர் போன அந்த ஒரு தமிழினம் தமிழர்கள் அந்த விருந்தோம்பல் பண்பாட்டை வந்து ஒட்டுமொத்தமா நாசப்படுத்துற மாதிரி இந்த சாண்ட்ரான்ற அரக்கியும் அதோட சேர்ந்து இந்த கேடுகட்ட விஜய பார்வதியும் நடு இரவுல Bigg Boss Tamil சீசன் நைன்ல Sabari அவர்களுக்கும் Kani அவர்களுக்கும் பண்ண முழு விவரத்தோட ஒரு தொகுப்பு இந்த வீடியோல பார்க்க போறோம். தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இதை பற்றி தொடர்ந்து பேசுங்க. Vijay Sethupathi அவர்களை எல்லா சோசியல் மீடியாலையும் டேக் பண்ணுங்க. வேணுமென்னா மனித உரிமைகளை கூட டேக் பண்ணுங்க மக்களே, சரிங்களா?
ஓகே, முதலாவது விடயம் வந்து இந்த Bigg Boss சீசன் நைன்ல நேத்து நடந்த லைவ்ல Sabarinathan அவர்களுக்கான சாப்பாடு வந்து மறுக்கப்பட்டிருக்கு. யாராலேன்னா அரக்கி சாண்ட்ராவால. சாண்ட்ராவோட பிள்ளைகள் பார்க்கட்டும், அவங்களோட அம்மா பண்ற கேவலத்தை பத்தி பெருமையா வந்து அவங்களோட பாடசாலைகளை சொல்லட்டும். ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து இந்த Bigg Bossல என்னதான் டாஸ்க் இருந்தாலும் என்னதான் ரூல்ஸ் இருந்தாலும் சாப்பாடுன்றது அங்கே எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு கிடைக்கணும். அதுக்கு பொறுப்பா இருக்கிற நபர்கள் தான் இந்த சாப்பாட்டுக்கு பொறுப்பு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள கிச்சன் டீம்ல சாண்ட்ரா, கனியவர்கள், இந்த விஜே பார்வதி, தி வியானா, திவ்யா இவங்க எல்லாமே அந்த குக்கிங் இதுல இருக்காங்க. அப்ப அப்படி இருக்கக்குள்ள Sabari அவர்கள் cleaning team, bathroom cleaning team வேலையெல்லாம் முடிச்சு போட்டு அந்த மனுஷன் வாராரு. இவங்க போன கடந்த ஒரு பத்து நாட்களா சரியான மன உளைச்சல் அவருக்கு. காரணம் வந்து இந்த சாண்ட்ரான்ற அரக்கியும் விஜே பார்வதி என்ற கேடுகெட்ட பொம்பளையும். சரியா, அவங்களோட மாமா வேலை பார்க்குற காமருடின்னு அப்படின்னு அசிங்கம் பிடிச்ச குப்பைகளும் இருக்கு. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அந்த மனுஷனுக்கு சாப்பாடுன்றது இந்த ஷோல ரொம்ப முக்கியம். என்ன மென்டல் ஸ்ட்ரென்த் அதை வந்து எனர்ஜி கொடுக்கறதே இந்த சாப்பாடு. அப்ப அவருக்கான ஒரு சாப்பாடு வரைக்குள்ள அங்க சாப்பாடு இல்லை. அப்ப அந்த மனுஷன் வந்து கேட்கிறாரு சாப்பாடு எங்க அப்படின்னு. இந்த சாண்ட்ரான்றது வந்து ஒரு அவர் ஒரு மனுஷனா கூட மதிக்கல. சாப்பாடா தெரியாதே, இருந்ததா, சாப்பிடலையா அப்படின்ற மாதிரி கேக்குது. சரியா எனக்கு இந்த சீசன் போல ஆரி அவர்கள்ட்ட இந்த சம்யுக்தா அவர்கள் நடந்துகிட்ட மாதிரி தான் இருக்கு. ஆனா அது கூட பரவாயில்லன்னு நான் சொல்லுவோம். அது இது ஒரு பத்து மடங்கு கேவலம். சாண்ட்ராட மூஞ்சையும் பேசுற விதமும் அவர் அசிங்கப்படுத்துற மாதிரி பாக்குற தோரணையுமே வந்து வெளியில இருந்து பாக்குற எங்களுக்கு எவ்வளவு கோபம் வருது. அப்ப அந்த மனுஷன் வந்து இதுக்கு பேச விரும்பாம அவர் போயிட்டாரு. அப்ப எந்த சாப்பாடு எங்கன்னு கேட்கக்குள்ள அப்படின்ற மாதிரி கேக்குது. ஸோ அப்ப அவர் போயிட்டு திரும்ப வர்றாரு. அவருக்கு பசிக்குது, ஸ்நாக் ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்து கேட்கக்குள்ள அது நாளைக்கு தேவையே, அவங்களுக்கு வச்சிருக்கு இவங்களுக்கு வச்சிருக்குன்ற மாதிரி அந்த ஒருத்தர் வந்து அந்த அவமானப்பட்டு போகணுமோ அதை வந்து இந்த இந்த குப்பை சாண்ட்ரா வந்து பண்ணிச்சு. அப்ப அவர் பசியோட இருக்காரு. அப்ப அதை பார்த்துட்டு Kani அவர்களுக்கு அந்த தகவல் போய் அவங்க வர்றாங்க. ஏன்னா Kani அவர்களை பொறுத்த வரைக்கும், Kani Thiru அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களும் சரி அவங்களோட குடும்பமும் சரி யாரா இருந்தாலும் சாப்பாடு போட்டிருக்காங்க. சரியா, அது சொந்தக்காரங்களா இருக்கட்டும், ஏழைகளா இருக்கட்டும், கஷ்டப்படுறவங்களா இருக்கட்டும், சாப்பாடு வயிறு நிறைய போட்ட குடும்பம் தான் அந்த Kani அவர்களுடைய குடும்பம். அது அவங்க குக் வித் கோமாளியில மட்டும் இல்ல, இந்த Bigg Boss வீடுலையுமே வந்து ஆரம்ப பாத்தீங்கன்னா அவங்க கிச்சன்ல இருக்கக்குள்ள வயிறாக நல்ல சுவையோட சாப்பிட்டவங்க தான் இத்தனை சீசன்ல இத்தனை நாட்களும். அதே போல சபரியும் வெளியிலையும் சரி உள்ளேயும் சரி. அப்ப Kani அவர்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியலை. ஏன்னா இந்த வாரம் அவங்க அந்த கிச்சன் டீம்ல இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு தெரியும் அவ்வளவு சாப்பாடு செய்யப்பட்டது, இவரோட சாப்பாடு இருக்கா இல்லையான்னு. இல்லையே சபரியோட சாப்பாடு இருக்கணுமே அப்படின்னு வந்து கேட்கக்குள்ள இது நீ வந்து என்னத்துக்கு பொங்குற, உனக்கு என்னத்துக்கு அக்கறை, நீ ஏன் நடிக்கிற அப்படின்ற மாதிரி இந்த சாண்ட்ரா இந்த சாண்ட்ரா வந்து அதுக்கப்புறம் இல்லையே அவரோட சாப்பாடு, நீங்க வந்து எந்த டீமு, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க, ஸ்கோர் பண்ண பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரி நோ அடிக்கிற மாதிரியான வார்த்தைகளை போடுது. Kani அவர்கள் அழுக வந்துட்டு. ஸோ அப்ப Kani அவர்கள் அதை முடிச்சு போட்டு அங்கே போனதுக்கு அப்புறம் இந்த சாண்ட்ரா விஜே பார்வதி கிட்ட அவள் வந்து ஸ்கோர் பண்ண பாக்குறாள், நடிக்கிறாளு, பெரிய தாய்மை பொங்குறா, நடிக்கிறா, ராஜமாதா அப்படின்ற மாதிரியான விடயங்களை போடைக்குள்ள அந்த கேடுகட்ட குப்பை விஜே பார்வதி கவர் போட்டு தின்றது. காமரினோட பேசுகிற பேச்சு விஜே பார்வதியுடைய அம்மா பார்த்தான்னா என்ன எனக்கு என்ன பேசுறேன்னு தெரியல. இப்படி கேடு கெட்ட ஒரு இது ஒண்ணு இருக்குது. ஆஹ் இத்தனை மக்கள் பாக்குற சொல்ல கவர் போட்டு தின்னுவன்னு ரசிச்சு சொன்னதானே இந்த விஜே பார்வதி. அப்ப அதுக்கு என்ன உணர்வுகள் இருக்கும், என்ன பாசம் இருக்கும்? ஆஹ் சோ அப்ப அதுவும் வந்து சேர்ந்து சொல்லுது, ஆமா Kani வந்து இப்படித்தான், Kani நடிக்கிறா, ராஜமாதா, போலி, ஃபேக்கு அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் எதுல நடக்குது? ஒரு மனுஷன் சாப்பிடாம இருக்கான். அப்ப அந்த மனுஷனோட சாப்பாடு எங்கன்னு கேட்டு வந்த ஒரு நபரை பத்தி இவ்வளவு தூரம் தரக்குறைவா பேசுறாங்க. அவங்க பெரிய தாய்மை உள்ளோம், இவளுக்கு மட்டும்தான் தாய்மை இருக்கா அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு பேச்சு உண்டு. சோ அதுக்கப்புறம் கேமரா திருப்பிட்டு அங்க என்ன பேசுனாங்கன்னு தெரியல, அதை விட கேவலமா பேசியிருப்பாங்க. இவங்க பேசிக்க கூட திவ்யா வியானா அவங்களும் வந்து சொல்றாங்க, கனியை வந்து நாளைக்கு ஸ்கோர் பண்ண விடக்கூடாது, கனியோட சாப்பாட்டை குறை சொல்ற மாதிரி பண்ணணும், கனியை மாட்டி விடணும் அப்படின்ற மாதிரி. எவ்வளவு வன்மம் பிடிச்ச இது, எவ்வளவு குப்பை இது. Vijay Sethupathi அண்ணா அவர்கள் போன போன வாரம் Kani அவர்களுக்கும் Sabari அவர்களுக்கும் போட்டு ஒரு குறும்படம் போட்டாங்க, நீங்க எப்படிப்பட்ட மனிதர்கள் என்று பாருங்க அப்படின்ற மாதிரி. ஐயா Vijay Sethupathi ஐயா, அப்ப இந்த குப்பைகளுக்கு என்னையா பண்ண போறீங்க? ரெட் கார்டை கொடுத்து அனுப்புவீங்களா? கண்டிப்பா அனுப்ப வேண்டிய குப்பைகள் இதுகள். சோ அப்ப அப்படி ஒரு விடயத்தை வந்து பண்றாங்க. அதுக்கப்புறம் Sabari அவர்கள் அங்க இருக்கக்குள்ள ரம்யா ஜோ போய் வந்து ஆறுதல் சொல்றாங்க. அப்ப ரம்யா ஜோ வந்து சொல்றாங்க, போன வாரம் ஏன் சேது அண்ணா அவர்கள் அவங்க இவ்வளவு குரூப்பிசம் பண்றாங்க, அதை பத்தி எல்லாம் கேட்கல அப்படின்னு. Sabari அவர்களால பதில் சொல்ல முடியல. ஏன்னா இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பா அந்த வீட்டுக்குள்ள மன மென்டல் டார்ச்சர் தாங்காம அவங்க வீட்டை விட்டு போயிடுவாங்க. அதுக்குத்தான் இந்த கேடுகட்ட சாண்ட்ராவும் விஜே பார்வதியும் இப்படி தரங்கட்ட செயல் பண்ணுது. சரி, இதுக்கு வேற தொழில் பண்ணனா சாண்ட்ரா விஜே பார்வதி. விஜே பார்வதிக்கு இது புதுசு இல்லை. ஏன்னா அவங்க காமரடினோட இத்தனை மக்கள் பாக்குற ஷோல அவங்கள பெத்தவங்களும் பார்ப்பாங்க. அவங்கள பெத்தவங்களுக்கு இது புதுசு இல்லை போல இருக்கு, இவங்களோட மகளை பத்தி தெரிஞ்சிருக்கும்ல. கவரை போட்டு தின்னுவன்றதை ரசிச்சு சொல்றாள் ஒருத்தி. அப்ப அவளுக்கு வந்து பிரச்சனை இல்லைல்ல, அடுத்தவங்களோட ஃபீலிங்கை பத்தி எதுவுமே இருக்காதுல்ல, காசை கொடுத்தா எதுவும் பண்ணுவான், எதுவும் பேசுவான். விஜய் பார்வதி போன்ற தரங்கட்டதுகள், சாண்ட்ரா போன்ற தரங்கட்டதுகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ற கூட்டம் எப்படிப்பட்ட ஒரு குப்பையான கூட்டங்கள் அப்படின்றத நீங்களே பார்த்துக் கொள்ளுங்க மக்களை, சரிங்களா? நல்ல பிறப்புல இருக்கிறவன், நல்ல வளப்பில் இருக்கிறவன் கடைசி வரைக்கும் விஜய் பார்வதி போன்ற தரங்கட்ட ஒருத்தங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இப்படியான அசிங்கங்கள் நேத்து நைட்டு லைவ்ல நடந்திருக்கு. இதை எத்தனை பேர் நீ பேச போறாங்கன்னு தெரியல. ஆனா இதை மட்டும் Kani அவர்களோ அல்லது Sabari அவர்களோ பண்ணியிருந்தா ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலையும் இந்த விஜே பார்வதி கிட்ட, சாண்ட்ரா கிட்ட, காமருடினு கிட்ட காசு வாங்கின எச்ச கூட்டம் என்ன பண்ணும்னா பத்தி கிட்ட எரியும். ஆனா இங்க Kani அவர்களும் சரி Sabari அவர்களும் சரி எந்த பிஆரை வைக்காம போனபடியா நம்மள மாதிரியான மக்கள் தான் அவங்களுக்கு குரல் கொடுக்க வேண்டியதா இருக்கு. தயவு செய்து மக்களே, எங்கேயோ ஏதாவது அநியாயம் நடந்தா பொங்குற நம்ம மக்கள் இங்க தமிழ் கலாச்சாரத்தையே சீர்கெடுக்கிற மாதிரி, தமிழர்களையே அவமானப்படுத்துற மாதிரி ரெண்டு முக்கியமான குப்பைகள் சாண்ட்ரா, விஜே பார்வதி மிகப்பெரிய அசிங்கம் பண்ணியிருக்கு. தயவு செய்து குரல் கொடுங்க, லைக் பண்ணுங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
இதை பற்றி Vijay Sethupathi அவர்கள் டேக் பண்ணி கேளுங்க, ஐயா நீங்க ஷோ நடத்துற லட்சணம் இதாயா அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. சரிங்களா? தயவு செய்து பண்ணுங்க. நன்றி.